tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது SGT தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதில் வந்து கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றது நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஆல்ரெடி 2 வீடியோக்கள் அப்படின்றது கொடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா அப்போவும் நிறைய நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம், நமக்கு வந்து எத்தனை மார்க் இருந்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னு. நம்ம தான் அதில் கட் ஆஃப் வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவுக்கு கீழேயே வந்து எனக்கு இந்த மார்க் இருக்குது, எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்தாலே நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சிடும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கட் ஆஃப் வீடியோ தான் போடுறோம், அந்த வீடியோவில் எவ்வளோ மார்க் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்டில் வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ மார்க் இருக்குது, எனக்கு கிடைக்குமா அப்படின்ற தகவல் வந்து கேட்டுக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மினிமமாக 1-2 நபர்கள் தான் 100க்கு மேலே எண்ணிக்கையில் வந்து மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய சொல்கிறாங்க அவ்வளோ வாங்கியிருக்காங்க இவ்வளோ அப்படிலாம் கிடையாதுங்க. எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ அதில் 100க்கு மேலே மதிப்பெண்கள் வாங்கினவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ விரல் விட்டு எண்ற அளவுக்கு இருக்கிற நபர்கள் தான் வந்துட்டு 100க்கு மேலேயே வாங்கியிருக்காங்க. அதனால் ரொம்பலாம் யாரும் வாங்கலை. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. மினிமமாக ஒரு 80 மதிப்பெண்கள் 90 மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு இருந்துச்சுனாலே போதும், உங்களுக்கு ஜாப் போகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. 80 அப்படின்றது SC ST கேண்டிடேட்ஸ்க்கு ப்ளஸ் வந்து வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்கிற நபர்களுக்கு ஒரு 80 மதிப்பெண்கள் அப்படின்றது போதும். BC MBC candidates அப்படின்னா ஒரு 90 மதிப்பெண்கள் அப்படின்றது போதும். ஸோ இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து ரொம்ப, அதாவது என்ன தான் நம்ம டீப்பாக எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்தாலும் அது 100% ஒத்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக ஒத்து வராது. நம்ம கொடுக்குறது ஒரு அப்ராக்சிமேட்டான கட் ஆஃப். அந்த கட் ஆஃப்லேருந்து ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம் அல்லது குறையலாம் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு கால்குலேஷன். ஸோ அதை வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை கூட பார்த்துங்க. அதில் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மார்க் இருந்தால் வேலை கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இது வந்து பொதுவாக இவ்வளோ மதிப்பெண்கள் இருந்தால் கிடைக்கும் அப்படின்றது. அதே போல் ஒரு சிலர் வந்துட்டு ஜஸ்ட்டு சொல்லுவாங்க எனக்கு வந்து இவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படின்றது. அது அஃபிஷியல் கீ வந்தால் தான் அதை விட மார்க் வந்து அவங்களுக்கு எப்படியும் அஃபிஷியல் கீ வந்துச்சு அப்படின்னா 2-3 மார்க் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, 2 மார்க் கூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோன்னு வாய் வார்த்தையில் சொல்கிறவங்களாம் நம்ப முடியாது. நம்ம ஜஸ்ட்டு எக்ஸாம் எழுதும்போது பார்த்தோம்னா தெரியும், நம்ம ஓகே நான் எக்ஸாம் நார்மலாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலே ரொம்ப கம்மியான மார்க் தான் வரும். இல்லை ரொம்ப ஈஸி எக்ஸாம் அப்படின்னு பார்த்தாலுமே மார்க் அப்போவும் கம்மியாக தான் வரும். ஸோ நம்மளோட மன ஓட்டம் அப்படின்றது எக்ஸாம் பார்த்தாலே ஈஸி அப்படின்ற மாதிரி தெரியும். பட்டு மார்க்காக வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மார்க்கை விட 10 மார்க் 20 மார்க் கம்மியாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி தான் சேம் இதே இதில். ஆனால் பட் இதில் வந்து தேர்வு யாருமே ஈஸின்னு சொல்லலை, எல்லாருமே கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ கஷ்டம்னு சொல்லும்போது 100 மார்க்குக்கு மேலே வரும் நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு கூட 100 கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது ஜஸ்ட்டு ஒரு இமேஜினேஷன், நமக்கு 100க்கு மேலே வந்துடும் போல் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் சொல்லுவாங்க. பட் அவங்க செக் பண்ணி கால்குலேட் பண்ணி இவ்வளோ மார்க் இந்த கொஷினுக்கு இந்த மார்க் அப்படின்ற மாதிரி கவுண்ட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர்களுக்குமே 100க்கு கீழே தான் வரும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் 100க்கு மேலேயே போகும் அப்படின்றது தான் நம்மளோட தாட்டு. ஸோ அதனால் 100க்கு மேலே நிறைய வாங்கியிருக்காங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி போட்டு ஒரு மாதிரி குழப்பத்தை உண்டாக்குனாங்க அப்படின்னா யாரும் அதை நம்ப வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு தைரியமாக இருங்க. உங்களுடைய ஒரு வேக்கண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வந்து சேரும், அவ்வளோதான். நம்ம அந்த ஒரு வேக்கண்டில் உள்ளே போகிறோம், உள்ளே ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் மனசில் நிறுத்திக்கிங்க. தேவையில்லாமல் வேறு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ கட் ஆஃப் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவும் பார்த்து நீங்களாக பயமுறுத்தி மற்றவங்களையும் பயமுறுத்த வேணாம். ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை வந்து எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மதிப்பெண்கள் தெரிகிற மாதிரியே உங்கள் நண்பர்கள் மதிப்பெண்களும் தெரியும்.